தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அண்மைச் செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக ஒரு கட்சியே அல்ல, கார்ப்பரேட் கம்பெனி என்று சேலம் மாவட்டம் ஓமலூரில் நடந்த அதிமுக பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சித்துள்ளார். 4.5 ஆண்டு கால ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக அரசு என்ன சாதனை படைத்தது? அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட முடிக்கப்பட்ட திட்டங்களை ரிப்பன் வெட்டி திறந்து வைப்பதை விட நீங்கள் வேறு என்ன சாதனை செய்தீர்கள் என்று EPS கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்திற்கு 4 முதல்வர்களும் 4 அதிகார மையங்களும் உள்ளன. ஒன்று ஸ்டாலின், இரண்டாவது Udhayanidhi ஸ்டாலின், மூன்றாவது ஸ்டாலினின் மனைவி, நான்காவது மக்களுக்கே தெரியும் என்று EPS குற்றம் சாட்டினார். Udhayanidhi மற்றும் சபரீசன் கைகளில் 30,000 கோடி ரூபாயை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்பது தெரியாமல் தடுமாறுவதாக திமுக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்த ஆடியோ குறித்து இதுவரையில் முதல்வர் மறுப்பு தெரிவிக்கவில்லை என்று EPS விமர்சித்துள்ளார். ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் சொன்னால் அது திட்டமிடப்பட்டது, ஆனால் திமுக அமைச்சரவையில் இருக்கும் ஒருவரே சொன்னால் அது உண்மைதானே என்று EPS திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அண்மைச் செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக ஒரு கட்சியே அல்ல, கார்ப்பரேட் கம்பெனி என்று சேலம் மாவட்டம் ஓமலூரில் நடந்த அதிமுக பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சித்துள்ளார். 4.5 ஆண்டு கால ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக அரசு என்ன சாதனை படைத்தது? அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட முடிக்கப்பட்ட திட்டங்களை ரிப்பன் வெட்டி திறந்து வைப்பதை விட நீங்கள் வேறு என்ன சாதனை செய்தீர்கள் என்று EPS கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்திற்கு 4 முதல்வர்களும் 4 அதிகார மையங்களும் உள்ளன. ஒன்று ஸ்டாலின், இரண்டாவது Udhayanidhi ஸ்டாலின், மூன்றாவது ஸ்டாலினின் மனைவி, நான்காவது மக்களுக்கே தெரியும் என்று EPS குற்றம் சாட்டினார். Udhayanidhi மற்றும் சபரீசன் கைகளில் 30,000 கோடி ரூபாயை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்பது தெரியாமல் தடுமாறுவதாக திமுக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்த ஆடியோ குறித்து இதுவரையில் முதல்வர் மறுப்பு தெரிவிக்கவில்லை என்று EPS விமர்சித்துள்ளார். ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் சொன்னால் அது திட்டமிடப்பட்டது, ஆனால் திமுக அமைச்சரவையில் இருக்கும் ஒருவரே சொன்னால் அது உண்மைதானே என்று EPS திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அண்மைச் செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக ஒரு கட்சியே அல்ல, கார்ப்பரேட் கம்பெனி என்று சேலம் மாவட்டம் ஓமலூரில் நடந்த அதிமுக பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சித்துள்ளார். 4.5 ஆண்டு கால ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக அரசு என்ன சாதனை படைத்தது? அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட முடிக்கப்பட்ட திட்டங்களை ரிப்பன் வெட்டி திறந்து வைப்பதை விட நீங்கள் வேறு என்ன சாதனை செய்தீர்கள் என்று EPS கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்திற்கு 4 முதல்வர்களும் 4 அதிகார மையங்களும் உள்ளன. ஒன்று ஸ்டாலின், இரண்டாவது Udhayanidhi ஸ்டாலின், மூன்றாவது ஸ்டாலினின் மனைவி, நான்காவது மக்களுக்கே தெரியும் என்று EPS குற்றம் சாட்டினார்.
Udhayanidhi மற்றும் சபரீசன் கைகளில் 30,000 கோடி ரூபாயை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்பது தெரியாமல் தடுமாறுவதாக திமுக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்த ஆடியோ குறித்து இதுவரையில் முதல்வர் மறுப்பு தெரிவிக்கவில்லை என்று EPS விமர்சித்துள்ளார். ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் சொன்னால் அது திட்டமிடப்பட்டது, ஆனால் திமுக அமைச்சரவையில் இருக்கும் ஒருவரே சொன்னால் அது உண்மைதானே என்று EPS திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.